இந்த பகுதி மக்களுடைய தேவைகளை அறிந்து செயலாற்றுகின்ற மக்கள் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இந்த கருத்தை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அந்த வகையிலே இந்த கொர்லாபாளையத்திற்கு நாம் என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். ஆக இந்த பகுதியை பொறுத்தவரை விசைத்தறி நிறைந்த பகுதி. விசைத்தறி சரியாக இயங்கினால்தான் தொழிலாளர்களுக்கு முழுமையாக வேலை கிடைக்கும். வேறு வேலை இந்த பகுதியிலே கிடையாது, எல்லாமே தறி இருக்கின்ற காரணத்தினால் தறி முழுமையாக இயங்கினால்தான் நமக்கு அந்த பணி கிடைக்கும் என்ற நிலைமை இந்த 3.5 ஆண்டு காலமாக இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தில் அம்மா இருக்கின்ற போதும் அவர்கள் இருக்கின்ற போதும் இலவச வேஷ்டி சேலை ஒரு 50% தறிகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். மீதி 50% மற்ற நேரங்கள் ஓடுகின்ற போது அனைத்து தொழிலாளர்களுக்குமே அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால் வருஷம் 364 வேலை இருந்து கொண்டிருந்தன. ஆனால் இப்பொழுது அந்த இலவச வேஷ்டி சேலை குறைக்கப்பட்ட காரணத்தினால் ஏதோ கடமைக்காக அந்த இலவச வேஷ்டி சேலை என்று கிட்டத்தட்ட ஒரு 50% இந்த நேரத்திலே உற்பத்தி செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் ஆர்டரே கொடுக்காத போது இன்னும் 3 மாத காலத்திலே முடித்து எப்படி பொங்கலுக்கு கொடுக்க முடியும்? ஆக முழுமையாக முடித்ததை போல கணக்கில் முடித்து விடுகின்றார்கள் ஒழிய தொழிலாளருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகின்றது. அது மட்டுமல்லாமல் அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டமான தாலிக்கு தங்கம் திட்டம், அதே போல லேப்டாப்பு, ஸ்கூட்டி திட்டம் அத்தனையும் நிறுத்திவிட்டார். இன்று எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் எளிதாக கிடைக்கின்ற அளவுக்கு, அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் கடந்த கூட்டத்தில் கூட சொன்னேன், இந்த பகுதியில தான் இந்த ரோட்டரி கிளப் முன்னால் நான் கடைசியாக நாடாளுமன்ற தேர்தலின் போது கடைசியாக பிரச்சாரம் செய்தேன். மதியம் 2 மணி அளவிலே பேசிக் கொண்டிருக்கின்ற போது இரண்டு தாய்மார்கள் நான் பேசிக் கொண்டிருந்த போது அழுதார்கள். நான் அந்த போதைப் பொருளை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது நான் பேசி முடித்ததுக்கு பின்னால் கார் ஏறுகின்ற போது அவர்களை அழைத்து என்ன என்று கேட்கின்ற போதுதான் அவர்கள் இருவரும் சொன்னார்கள், நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான், எங்கள் வீட்டில் இருக்கின்ற இரண்டு ஒரு பையனும் இன்னொரு அம்மா சொன்னது எங்கள் வீட்டில் இருக்கின்ற பையன் 2 பேருமே கஞ்சாவுக்கு அடிமையாகி வீட்டில் ஒரு சொம்பு வச்சிருந்தா கூட கொண்டு போய் அடமானம் வைத்து விடுகின்றார்கள், எந்த வேலைக்கும் செல்வதில்லை, எங்கள் குடும்பமே இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் அந்த கஞ்சா தான் என்று அந்த தாய்மார்கள் அழுகிறார்கள் என்று சொன்னால், அதுவும் இதே பகுதியில் தான் நடந்தது என்று சொன்னால் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு கல்லூரிகளுக்கு முன்னால் பள்ளிகளுக்கு முன்னால் என்று கஞ்சா விற்கின்ற காரணத்தினால் இளைஞர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகின்ற நிலைமை இந்த ஆட்சியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியாக தான் இந்த ஆட்சி. அது மட்டுமல்ல, கொலை கொள்ளை என்று தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் இன்னும் 1.5 ஆண்டு காலத்திலே சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இருந்தாலும் கூட வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நீங்கள் கடந்த முறையை போல அதிக வாக்குகளை பெற்றுத் தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உறுதியாக நீங்கள் பெற்றுத் தருவீர்கள். எப்பொழுதுமே கொர்லாபாளையம் நகரம் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஆக இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் சரியான கொஞ்சம் பிரதமர் வேட்பாளர் இல்லாத காரணத்தினால் நாம் தோல்வி உட்கார்ந்தாலும் கூட 10 சட்டமன்ற தொகுதியிலே நாம் அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். அந்த 10 சட்டமன்ற தொகுதியிலே குமராபாளையம் தொகுதியும் ஒரு தொகுதி என்ற பெருமையை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.